கபிஸ்தலம் ஸ்ரீ சுந்தர காளியம்மன் திருநடன திருவிழா,காளிகாதேவி படுகளம் பார்த்தல். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுகா கபிஸ்தலம் தெற்கு செங்குந்தன் தெரு அருள்மிகு ஸ்ரீ சுந்தர மகா kaliamman ஆலய திருநடன திருவிழா மே 20ஆம் தேதி முதல் காப்பு கட்டுதல் நிகழ்ச்சியுடன் தொடங்கப்பட்டு சக்தி கரகம் புறப்பாடு, kaliamman மாரியம்மன் வீதி உலா, மறு காப்பு கட்டுதல், துர்காதேவி எல்லை வலம் வருதல், காளிகாதேவி எல்லையை வலம் வருதல் நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பச்சை காளி, பவளக்காளி அம்பாள் படுகளம் பார்த்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியை சுற்றுவட்டார கிராமங்களிலிருந்து ஏராளமானோர் கண்டுகளித்து சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை தலைவர், கிராம நாட்டாமைகள் மற்றும் முதலியார் தெரு கிராமவாசிகள் செய்திருந்தனர்.
செல்வ விநாயகர் இருக்கும் துணையிலே நாங்கள் பல்லாண்டு வாழ்வோம். அன்னையே சுந்தர காளியே, உன் திருநடனை.